அனைவருக்கும் இனிய வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது Jeeva Tamil channel. இது என்றென்றும் தமிழ். இன்னைக்கு நாம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, கலில் ஜிப்ரான் அவர்களோட ஒரு கவிதையின் மொழி பெயர்ப்பை பற்றி பார்ப்போம். உங்கள் குழந்தைகள் உங்களின் குழந்தைகள் அல்ல, அவர்கள் காத்திருக்கும் எதிர்கால வாழ்வின் மகன் மற்றும் மகள்கள். அவர்கள் உங்கள் வழியாக வருகிறார்கள், ஆனால் அவர்கள் உங்களிலிருந்து வரவில்லை. அவர்களுக்கு நீங்கள் அன்பை தரலாம், உங்களின் சிந்தனைகளை அல்ல. ஏன் என்றால் அவர்களுக்கென்று அழகான சிந்தனைகள் உண்டு. அவர்களின் சரீரத்தை நீங்கள் வீட்டுக்குள் வைத்திருக்கலாம், ஆன்மாவை அல்ல. ஏனென்றால் அவர்களின் ஆன்மா வருங்காலத்தின் வீடுகளில் வாழ்கிறது. அந்த வீட்டை நீங்கள் கனவில் கூட சென்றடைய முடியாது. நீங்கள் அவர்களைப் போல ஆவதற்கு உழையுங்கள், ஆனால் அவர்களை உங்களைப் போல ஆக்கிவிடாதீர்கள். வாழ்க்கை பின்னோக்கியோ நேற்றைக்கோ செல்வதில்லை. நீங்கள் உங்கள் பிள்ளைகள் எனும் வாழும் அம்புகள் அனுப்பப்படும் வில் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.